11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய விஐபியை சந்திக்க போறீங்க. உங்க லைஃப் மிகப்பெரிய அளவில் மாறப்போகுது. இதை மைண்ட்ல வைங்க, இதை முதல்ல மைண்ட்ல வைங்க. நமக்கு நம்ம வாழ்க்கை மேல ஒரு நம்பிக்கைனா அது உங்க விஷயம், அது இன்னொருத்தருக்கு கேரி ஓவர் ஆகும் போது டைலூட் ஆயிடும். 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நீங்க இன்னொருத்தர்கிட்ட பிசினஸ் கொடுக்குறீங்க, என்ன இதெல்லாம் பார்த்துப்பீங்கல்ல, இதெல்லாம் அப்படி பண்ணுவீங்கல்ல, உங்க வைபுக்கு அவர் வருவாரு, நீங்க எப்படி வந்து பண்ணுங்க. தேவை இருந்தா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டா என்ன பண்ணலாம்னு யோசிங்க. அந்த 1.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் இப்படி யோசிங்க. 11ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது இந்த மாதிரி நல்ல சிந்தனைகள் தான். உங்களை நம்புங்க. உங்களை நம்புனீங்கன்னா நீங்க நல்லா வருவீங்க. இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் நல்ல நேரம் பிறந்தாச்சு. aanmeega parikaram channel நீங்க பார்க்குறீங்கனாலே உங்களுக்கு நல்ல நேரம். ராசிநாதன் சுக்கிரன், 1 4 கூடிய சூரியன், அடுத்து 5 கூடிய புதன், அதே மாதிரி வரிசையா உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார், அடுத்து ராகு இருக்கிறார், அதோடு சேர்ந்து எல்லா கிரகங்களுமாக 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இவங்கெல்லாம் தரக்கூடிய நற்பலன்கள் என்ன?
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணுமாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக சேர்க்கை என்ன செய்ய போகிறது? பிப்ரவரி மாதம் வந்தாலும் வந்துச்சு ராம்ஜி சார், ஒரே அலப்பறையா இருக்கு. 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை, எங்க பார்த்தாலும் பயமா இருக்கு. நண்பர்களே, ஒவ்வொரு வருடமும் இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல இந்த கிரகங்கள்லாம் ஒரு குவாட்ரண்ட்டுக்கு வந்து அடங்குறதும் அதுக்கப்புறமா நகர்றதும் ஒரு வாடிக்கையா இருக்கு. அவ்வகையில போன வருடம்லாம் மீனராசிக்காரங்களுக்கு 5 கிரக சேர்க்கை நானே தான் பேசினேன். இந்த வருடம் இப்போ வந்து கும்பராசிக்கு வந்திருக்காரு, அடுத்து மீனத்துக்கு வருவாங்க, don't worry. ஏன்னா ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு படம், அதில் போனால் வந்து தானே ஆகணும், வந்தால் போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு குவாட்ரண்ட்டில் மீட் பண்ணும்போது மீட் பண்ணி தானே ஆகணும். அவ்வகையில் எல்லா கிரகங்களும் 5ஆம் இடத்துல. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேனிக் ஆகாதீங்க, அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் விஷயம். நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு பேனிக் ஆகிறதுல ஒரு விஷயமும் இதில் இல்லை. நியாயமாக பேனிக் ஆக வேண்டிய ஆளுங்கள்லாம் வேற, நீங்கள் கிடையாது. உங்களுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலே 5 கிரகங்கள் வராங்க. எப்போ? பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு பிறகு யார் யாரெல்லாம் வராங்க? யார் யார் வராங்க? 2 கூடிய சுக்கிரன் வருகிறார், புதன் வருகிறார், சூரியன் வருகிறார், செவ்வாய் வருகிறார். ஏற்கனவே சனி வாக்கியத்தில் இருப்பதாக நாம் நம்புகிறோம், ராகு இருக்கிறார். அப்போ ஒரு ஊரே எங்கதான் உட்காந்துருக்கு. ஏய் எவ்ரிபடி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? 5ஆம் இடத்துல அத்தனை பேர் இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? லைஃப் வேற லெவல்ல இருக்கும். நண்பர்களே, உங்கள் எண்ணங்களை போன்றது வாழ்க்கை, உங்கள் எண்ணங்களை போன்றது.
நீங்கள் எரிகின்ற தழல் போல எண்ணங்கள் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர்ந்திடல் வேண்டும்னா என்னைக்குமே அந்த ஸ்டாண்டர்ட்ல இருங்க. அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 5 கிரக பயிற்சின்னா சும்மா கிடையாது. 5 கிரகங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய வல்லமையை தரக்கூடிய, சக்தியை தரக்கூடிய கிரகங்களாக இருக்கிறது. ஒன்று ராசிநாதன் சுக்கிரன், ஒன்று 4 சூரியன், அடுத்து 5 புதன், அதே மாதிரி வரிசையா உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார், அடுத்து ராகு இருக்கிறார், அதோடு சேர்ந்து எல்லா கிரகங்களுமாக 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இவங்கெல்லாம் தரக்கூடிய நற்பலன்கள் என்ன நண்பர்களே? இந்த எல்லா கிரகமும் 10ஆம் இடத்துல இருந்தா கேந்திர பலம் என்று பொருள். நிறைய சேனல்ஸ்ல இப்ப வழக்கம் போல நம்ம சுனாமி பாய்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இத்தனை கிரகம் இப்படி சேர்ந்த போது உயிர் போயிடும், பிராணம் போயிடும், பூமி அழிஞ்சிரும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் don't believe that. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுப்பாங்க. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம். 10ஆம் இடத்துல இத்தனை பாவி இருக்கும்போது முதல் பாவி செவ்வாய், ரெண்டாவது பாவி சூரியன், மூன்றாவது சனி, ராகு, இப்படி எத்தனை பாவி 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சியை நோக்கி செல்லுகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். சமீபத்தில் கூட இப்போ கூட பார்த்தேன், அவர் பிப்ரவரியில் திரும்பவும் பிப்ரவரியில் உலகம் அழிய போகுது, பிப்ரவரியில் சுனாமி வரப்போகுது. All tsunami by starting in their journey from the beginning the year start itself. தயவுசெய்து ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உலகம் அழிவதும் உலகம் அழியாததும் இறைவன் கையில் இருக்கிறது. விபத்து நடப்பதும் விபத்து நடப்பாததும் இறைவன் கையில் இருக்கிறது. அஸ்ட்ராலஜி நம்ம ஃபீல்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனதை நம்ம நல்லபடியாக வச்சுக்கணும், நம்ம நல்லா வேலை பார்க்கணுங்கிறதுக்காக காலையில் எந்திரிச்சோன்னு நல்லது பேசணும். ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எல்லாரிடம் நல்லது பேசுங்க, நல்லது மட்டுமே பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. தயவுசெய்து மனதை வருத்துகின்ற பதிவுகளை தவிருங்க. ஸோ அப்போது 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது தொழில் நன்றாக வரும், பிரமாதமாக போறீங்க.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது 5 கிரக பயிற்சியால்? 5 கிரக பயிற்சியால் என்ன ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் 5 கிரகங்களும் 9ஆம் இடத்தில் இருந்தால் சூப்பர் டாப் டக்கர், டாப் டக்கர் அந்த மாதிரி தான். ரொம்ப பிரமாதமான நேரங்க, ரொம்ப அற்புதமான நேரம். சும்மா சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 9ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்திலே இந்த 5 கிரகங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா, 5 கிரகங்கள் அதிர்ஷ்டம்ங்கிற இடத்துக்கு வரும்பொழுது லைஃபே மாறும். அதிர்ஷ்டத்தை நோக்கி உங்கள் பயணம் என்பது செல்லும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராசிநாதன் புதன், புதனோடு சேர்ந்த உங்களுக்கு சூரியனோடு சேர்ந்த செவ்வாயோட சேர்ந்த சுக்கிரனோட சேர்ந்த சனியோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த, போதோ போதோ லிஸ்ட்டு பெருசாக போகுது. இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லா பேரும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்? 9ஆம் இடத்துல இருக்கும்போது பாக்கியம், அதிர்ஷ்டம் அதிகமாகும். அதிர்ஷ்டம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, பார்க்குற இடமெல்லாம் உங்களுக்கு தொட்ட காரியமெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஹார்டு ஒர்க்குக்கு ஈக்குவலாக நமக்கு என்ன தேவை? லக்கும் தேவை.
லக்கும் தேவை. அந்த அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுது வருகிறது என்றால் ஹார்ட் ஒர்க்குக்கு ஈக்குவலான லக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும், முன்னேறிக்கிட்டே இருக்கணும். நான் எனக்கு இது நடக்கும், எனக்கு இது நடக்கும், அதுக்காக நான் அம்பானியாவேன், நான் அம்பானியாவேன் அப்படி சொல்ல, நான் சொல்ல வர்றது என்னென்னா, நான் இது நடக்குங்கிறத தீவிரமாக நம்பணும். அதுக்கேற்ற ஆயத்த பயிற்சிகளில் ஈடுபடணும். இப்போவே ஒரு பெரிய போர் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுறாங்க, இந்த என்சிசி வீரர்கள்லாம் பாருங்கள், என்சிசிலேருந்து டெவலப் பண்ணுறாங்க. நம்ம சின்ன பசங்களுக்கு என்சிசிலேருந்து டெவலப் பண்ணுறாங்க, இராணுவத்துக்கு போகிறாங்க, பெரிய வீரர்களாக வராங்க. ஆகும் பொழுது தான் அந்த போர் அவனால் எதிர்கொள்ள முடியும். திடீர்னு கார்கில் எடுத்துகிட்டு போய் சுடுறான்னா சொல்ல முடியாது. அந்த மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த 9ஆம் இடத்துல வரும்பொழுது அதிர்ஷ்டத்தை, நான் ஷேர் மார்க்கெட் பண்ணால் எப்படி இருக்கும்னு எனக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது, எனக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுங்க என்று இது போன்ற விஷயத்தை சும்மா இருக்கிற நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். நண்பர்களே, என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம், எப்பொழுதும் படிச்சுக்கிட்டே இருங்க, புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே இருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராம்ஜி சாருக்கு மட்டும் எப்படி இவ்வளோ கண்டென்ட் கிடைக்குது, இவர் எப்படி இப்படி பேசுகிறாருன்னா ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். கண்டென்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம படிக்கிறது தான். நம்ம படிக்க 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 நம்ம என்ன ஆகும், நிறைய பெரிய நம்ம நிறைய பேருக்கு சொல்கிற இடத்துக்கு போயிடுவோம். ஸோ 9ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது என்ன ஆகும், அதை நோக்கி உங்கள் பயணம் அப்படின்றது இருக்கணும். அப்போது ராசி நம்ம புதுசு புதுசாக நம்ம வந்து இப்போ ட்ரேடிங் பண்ணுறவங்கலாம் பண்ணுங்கள், ட்ரேடிங் பண்ணுறவங்க பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை அடிப்படையாக கொண்டு எந்த தொழில் பண்ணாலும் you can do your best, நீங்கள் பண்ணுங்கள், நல்லா வரும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த ட்ரேடிங்கை தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களாக வேற என்னெல்லாம் 9ஆம் இடம் அதிர்ஷ்டம், கோல்டு இது பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. என்னடா ஒரு திடீர்னு 2000 ரூபாய் நோட்டு சொன்ன மாதிரி டிமாண்டிசேஷன் பண்ணிட்டா என்னடா பண்ணுறதுன்னு. காரணம் என்ன, அது சொன்னாலும் சொல்லி வாங்கிட்டாயப்பா, ஏன்னா ரேட்டு எங்கே 15,000 16,000 போயிட்டுருக்கே. போகிற போக்க பார்த்தா, ஏன்னா நான் சொல்லலை, யூடியூப்பை திறந்து பார்த்தா அடிச்சுக்கிறாங்க. இது இவருக்கு அது இது நாடுகளுக்கு இடையே நடக்கின்ற சண்டையினாலே சரிப்பா, இப்போ நான் எதில் தான்ப்பா இன்வெஸ்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு லக்கில் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லம்சம்லாம் சொல்கிறாங்க பேங்க்கில், ஒரு சட்டனை இது ஒரு இது சில்வர் மேலே லம்சம் ஒரு 3 லட்சம் கட்டினேன், அது வந்து ஒரு வாரம் கழித்து நான் எடுத்து பார்த்தேன், இவ்வளோ 3,15,000 வந்தது. அந்த மாதிரிலாம் திடீர் ஹைக்கு திடீர் ரேட்டு ஏறுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதெல்லாம் பண்ணுங்கள். இங்கே புக் பண்ணுற ப்ராடக்ட்ஸு முன்னெல்லாம் ஒரு காலத்தில் இன்ஸ்டா விளையாட்டுக்கு பார்த்துட்டு இருந்தது போய் இப்போ ஆன்லைன் பஜார் மாதிரி ஆயிடுச்சு. எல்லா பொருளும் சீப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருமே ப்ரொமோட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள்லாம் ஏற்பட போகுது. நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. அதிர்ஷ்டத்தில் ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, படம் எடுக்கிறவங்க, புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, கடைகளில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் இதை விட நல்ல நேரம் கிடையாது. ரொம்ப அற்புதமான நேரம். அடித்து விளையாடுங்க. உங்கள் காட்டில் மழை. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை,
நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.